அமெரிக்காவில் பேசிய ராகுல் காந்தி, இந்தியாவில் சீக்கியர்கள் தலைப்பாகையோ கையில் கடமோ அணிய முடியுமா? சீக்கியர்கள் தங்கள் குருத்வாராவுக்குள் செல்ல முடியுமா என்று பேசினார். மேலும் அவர் இந்தியா ஒரு குறிப்பிட்ட நிலைக்கு சென்றவுடன் இடஒதுக்கீடு முறையை ரத்து செய்வது குறித்து ஆலோசிக்கப்படும் என்றும் கூறியிருந்தார். ராகுலின் இந்த கருத்துக்களுக்கு பாஜக மட்டுமல்லாமல் பல்வேறு கட்சித் தலைவர்களும் கண்டனம் தெரிவித்து வரும் நிலையில் அண்ணாமலை ராகுலுக்கு பதிலடி கொடுத்துள்ளார். இது தொடர்பாக அவரது பதிவில், மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியின் தந்தையும் முன்னாள் பிரதமருமான ராஜீவ்காந்தி ஒரு பெரிய மரம் சாய்ந்தால் நிலம் அதிரத்தான் செய்யும் என்ற வாசகத்தை கூறி ஆயிரக்கணக்கான சீக்கியர்கள் படுகொலை செய்யப்பட்டதை நியாயப்படுத்தினார். தன் முன்னோர் செய்த தவறை மறைக்கவே ராகுல் காந்தி இந்தியாவில் சீக்கியர்கள் தலைப்பாகையை அணிய முடியுமா என்றெல்லாம் பேசி வருகிறார். அடிப்படைவாதிகளையும் பிரிவினைவாதிகளையும் ஆதரிப்பது காங்கிரஸ் கட்சிக்கு புதிதல்ல. எனவே ராகுல் காந்தியுடன் இப்போது சேர்ந்துள்ளவர்களை பார்த்து வியப்பதும் இல்லை. இடஒதுக்கீட்டிற்கு எதிராக ராகுல் குடும்பம் முன்னரே பல கருத்துக்களை தெரிவித்துள்ளது. இடஒதுக்கீடு என்ற பெயரில் முட்டாள்களை உருவாக்க விரும்பவில்லை என்று ராஜீவ்காந்தி கூறினார். ஓபிசி இடஒதுக்கீட்டிற்காக ஏற்படுத்தப்பட்ட மண்டல் ஆணையம் தொடர்பாக விவாதம் எழுந்தபோது இதற்காக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து கேள்வி எழுந்தது. அப்போதைய காங்கிரஸ் அரசு இதன் மீது நடவடிக்கை எடுக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டது. இதனால் இந்திரா காந்தி பாம்பை கொன்றாலும் குச்சி உடையக்கூடாது என்ற வகையில் மண்டல் ஆணையம் குறித்த அறிக்கையை தயாரிக்க கூறினார். ராகுல் காந்தி அவரது கொள்ளுத்தாத்தா, பாட்டி மற்றும் தந்தையின் வழியில் இடஒதுக்கீட்டிற்கு எதிராக பேசியிருக்கிறார். ஆனால் ராகுல் அமெரிக்கா சென்று அவர்களது கூட்டணி இந்தி கூட்டணி தான், இந்தியா கூட்டணி இல்லை என்ற ஒன்றை மட்டும் கற்றுக்கொண்டுள்ளார் என்று அண்ணாமலை பதிலடி கொடுத்துள்ளார்.